கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. இந்த சாயங்கால வேளையிலே கர்த்தருடைய சமூகத்திலே வந்து நின்று அவருக்கு ஒரு சாட்சியாக
இது ஆஃப் பண்ணியாத.
சாட்சியாக இருக்க தேவன் தந்த மகாபெரிய கிருபைக்காக அவருக்கு நன்றியுள்ளவராக இருக்கிறேன்.
ஆமென். ஹல்லேலூயா.
நான் என்னுடைய என்னுடைய அனுபவ சாட்சியை சுருக்கமாக சொல்லுகிறேன். என்னுடைய அனுபவ சாட்சி என்று சொல்வதை விட என்னுடைய தகப்பனாருடைய அனுபவ சாட்சி என்று தான் சொல்ல வேண்டும். நாங்கள் இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்கு நான் ஒரு காரணியாக இருந்தேனே தவிர என்னுடைய தகப்பனார் தான் இந்த தேவனுடைய ரட்சிப்புக்குள்ளே வந்தார். நாங்கள் பாரம்பரிய இந்து குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருந்தோம். என்னுடைய தகப்பனார் தாயும் பாரம்பரியமிக்க இந்து குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இந்து குடும்பத்திலே மிகவும் பக்தியாக இருப்பார்கள். அவர்கள் தலைமையில் தான் எல்லா ஊரிலே எல்லா பூஜைகளும் எல்லா பண்டிகைகளும் இந்து கோயில்களிலே நடக்கும். ஏனென்றால் எங்கள் அப்பா ஒரு பெரிய ஒரு தலைவரை போல ஊரிலே இருந்ததினாலே எல்லா காரியங்களும் அவர் தலையின் மேலே நடக்கும். அவர்தான் தலைவர். இந்து ஒரு நல்ல ஒரு பக்தி உள்ளவராக இருந்தார். பக்தி என்று சொல்வதை விட பக்தியில் ஒரு வைராக்கியம் உள்ளவராக இருந்தார். அவர் தொழுது கொள்கிற தேவரை போலவே அவருடைய உருவமும் பார்ப்பதற்கு பயங்கரமாக இருக்கும். பெரிய மீசையும் பெரிய உடம்பு உள்ளவராக இருப்பார். அவரை பார்த்தாலே எப்பவும் அப்படிதான் இருக்கும். எப்பொழுதும் கையிலே அருவாளோடு அப்படியே ஊரில் சுற்றி கொண்டு திரிவார். அப்படி ஒரு பாரம்பரிய இந்து குடும்பத்திலே நான் பிறந்தேன். என்னுடைய அப்பா பேர் ராமநாடார், எங்கள் அம்மா பேர் உச்சி மாகாளி. பேரை கேட்டாலே கொஞ்சம் பயமாக இருக்கும். அப்படி தான் இருந்தார்கள். அவர்கள் குணங்களிலே அப்படி இருந்தார்கள். குடும்பத்திலே அவர்கள் எப்படி அன்பாக இருந்தாலும் ஊர்களிலே ஊர் மக்களிடத்திலே அவருடைய இடப்பாடுகளை பார்த்தீர்கள் அவர்களுடைய பெயரை போலவே இருந்தார்கள். அப்படி ஒரு இந்து பாரம்பரியமிக்க குடும்பத்திலே நான் பிறந்து வளர்ந்தேன். என்னுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதிலே எனக்கு ஒரு வியாதி வந்தது. நான் கொஞ்சம் சீக்கிரம் சுருக்கமாக சொல்கிறேன். எனக்கு ஒரு வியாதி வந்தது. என்ன வியாதி என்று யாருமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு வியாதி. வயிற்று வலி. எனக்கு நான் சொல்கிறது எனக்கு வயிற்று வலிக்குதுமான்னு சொல்வேன், அவ்வளோதான். ஆனால் என்ன வியாதி என்று யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. அப்பொழுது டாக்டர்கள்லாம் வசதி இல்லாத நேரம் வைத்தியர் தான் வருவார்கள். வைத்தியர்கள் வந்து என்னை தினமும் சோதிப்பார்கள். ஏதாவது ஒரு கட்டையில் எதையாவது உரசி, அதாவது அந்த மருத்துவ கட்டை மாதிரி ஏதாவது வைத்து உரசி ஏதாவது குடிக்க கொடுப்பார்கள். அது ஒன்று கேட்காது.
ஆனால் டெய்லி நான் அந்த வயிற்று வலியினாலே அவதிப்பட்டு கொண்டு அழுது கொண்டு சத்தம் போட்டு கொண்டு இருப்பேன். அப்பொழுது எனக்கு வயது நான்கு. காரியம் இப்படி இருக்கிறது. எங்கள் ஊரிலே மரியம்மா என்று சொல்லி ஒரு பாட்டி இருந்தார்கள். எங்கள் ஊரிலே வயதானவர்கள் அந்த பாட்டி தான். நான் நாலு வயதில் இருக்கும்போது அவங்களுக்கு எழுபது வயது. அப்போது அந்த பாட்டி எல்லா வீடுகளிலும் வந்து வாசலில் நின்று ஒரு பாட்டு பாடுவார்கள், ஒரு ஜெபம் பண்ணுவார்கள். எல்லார் வீடு வாசலிலும் ஜெபம் பண்ணுவார்கள், ஒரு பாட்டு பாடுவார்கள். அவர்கள் கிருபாசனம் சபையை சேர்ந்தவர்கள். ஆனால் யாரும் அவர்களை போ என்றோ திட்டுவதோ கிடையாது. ஆனால் எங்கள் வீட்டு வாசலில் வந்தால் மட்டும் எங்கள் அப்பா அனுமதிக்கவே மாட்டார். திட்டுவார், இவ்வளோ வரக்கூடாது கிளம்பி வெளியே போ அப்படின்னு சொல்லுவார். ஆனாலும் அந்த பாட்டி வெளியே நின்று கொண்டு அல்லேலூயா ஸ்தோத்திரம் சொல்லி ஒரு பாட்டை பாடி ஒரு ஜெபத்தை பண்ணிவிட்டு தான் வீட்டை விட்டு கடந்து போவார்கள். இப்படி டெய்லி எல்லா வீடுகளுக்கும் சென்று அப்படி ஜெபம் பண்ணுவது அந்த பாட்டி வழக்கமாக இருந்தது. அது ஒரு பெரிய ஊழியமாக அவர் செய்து கொண்டிருந்தார்கள். வேறு ஊழியமே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை கோயில் நிஜமாக இருக்கும். மற்ற நாள்களிலே இப்படி வீடு வீடாக போய் யார்கிட்டையும் ஒன்றும் வாங்க மாட்டார்கள். இந்துக்கள் தான், பூரா இந்துக்கள் தான். ஒரு கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. கிறிஸ்தவர்கள் மொத்தம் பார்த்தா பத்து பேர் இருப்பார்கள். மீதி எல்லாம் இந்துக்கள் வீடு, எல்லா வீடுகளிலும். ஆனால் எல்லா வீடுகளிலும் அவர்களை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மேல் அன்பாக இருப்பார்கள். நல்லா குடிக்க தண்ணீர் கொடுப்பார்கள், சாப்பாடு வேணாம்னா சாப்பாடு கொடுப்பார்கள், எல்லாம் செய்வார்கள். ஆனால் அவர்கள் நிராகரிக்கப்பட்ட ஒரே ஒரு வீடு எங்கள் வீடு தான். அல்லேலூயா. எல்லா வீடுகளிலும் இந்துக்களாக இருந்தாலும் எல்லா வீடுகளிலும் அவர்கள் இயேசுவை மரியாதையாக அவர் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் உபசரிக்கிறவர்களாக இருந்தார்கள். ஆனால் எங்கள் வீட்டில் மட்டும் எங்கள் அப்பா அந்த அம்மாவை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்படி ஒரு சூழ்நிலையிலே நான் வியாதி படுக்கையானேன். எல்லா எத்தனையோ மருந்துகள் நடந்து கொண்டிருக்கிறது. வைத்தியர்கள் வந்து எல்லா மருந்துகளையும் பார்க்கிறார்கள், எதுவுமே குணமாகவில்லை. வர வர நாளடைவிலே என்னுடைய உடம்பு தேறாமல் அப்படியே மெலிந்து உருக்குலைந்து போனேன். எங்கள் அப்பா என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பார். எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப மன வருத்தமாகிவிட்டது. இத்தனை வைத்தியர்கள் இவ்வளவு பேர் வந்த பிறகு இவனை சுகமாக்க முடியவில்லையே, ஐயோ இது என்ன வேலை என்று தெரியவில்லையே என்று சொல்லி அப்படி ரொம்ப ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறதான நிலையிலே ஒரு நாள் வைத்தியர் வந்தார். வைத்தியர் வந்து எங்கள் அப்பாட்ட சொல்கிறாராம், இதெல்லாம் எனக்கு தெரியாது, இதெல்லாம் அப்பா சொன்ன சாட்சி தான். அப்பா சொல்கிறார் வைத்தியர் வந்து, ராமநாடார், இப்போ நான் உரசி கொடுக்குற இந்த கட்டையிலே இந்த மருந்திலே உன் பிள்ளை பிழைச்சா உண்டு, இல்லைன்னா இல்லை அப்படி என்று சொல்லி முடிக்கும் முன்னாலே அல்லேலூயா ஸ்தோத்திரம் பண்ணி சொல்லிக்கொண்டு அந்த பாட்டி வெளியே வந்து நின்றார்கள்.
கர்த்தருடைய தெரிந்தெடுப்பை பாருங்க. வெளியே வந்து நிற்கும்போது இப்பொழுது எங்கள் அப்பாவின் மனதில் ஒரு சின்ன சலனம். இந்த கிழவியை போக சொல்லுவோமா, இந்த வைத்தியனை போக சொல்லுவோமா, என்ன பண்ணுகிறது? இந்த வைத்தியன் வந்து இப்படி பிள்ளை செத்து போவான் என்று சொல்கிறார். ஆனால் பாட்டி வெளியிருந்து என்ன சொல்கிறார் என்றால், கர்த்தர் உன்னை நேசிக்கிறார், நீ இயேசுவை நம்பு, உன் பிள்ளைக்கு சுகம் தருவார். இப்பொழுது இருதலை கொல்லி எறும்பாய் ராமநாதர் முழித்து கொண்டிருக்கிறார். இந்து பாரம்பரியத்தை விட முடியாமல், இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே நின்று கொண்டிருக்கிறதான எங்கள் அப்பா அப்படி எதுவுமே சொல்லாமல், இன்றைக்கு பாட்டியை திட்டலை, எதுவுமே சொல்லாமல் அப்படியே கட்டில் உட்கார்ந்திருக்கிறார். அப்பொழுது பாட்டி உள்ளே எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து விட்டார்கள். வந்து வந்த உடனே தானே கட்டிலே உட்கார்ந்திருந்த அந்த வைத்தியன் தானாகவே எழும்பி வெளியே போயிட்டான். வெளியே போன உடனே பாட்டி ஜெபம் பண்ணார்கள். ஜெபம் பண்ணி எங்கள் அம்மாவை கூப்பிட்டு, அம்மா இங்கே வாங்க, ஒரு சொம்பில் கொஞ்சம் தண்ணி கொண்டு வாருங்க அப்படின்னாங்க. சரி, பாட்டி குடிக்கிறதுக்கு தான் தண்ணி கேட்குறாங்க போல் தண்ணி ஒரு சொம்பை நல்லா கழுவி சுத்தமாக தண்ணி கொண்டு வந்தாங்க. அந்த தண்ணியை அந்த பாட்டி ஜெபம் பண்ணி எனக்கு கொடுத்தாங்க. நான் மட மடக்கு மடக்குன்னு குடித்தேன். எதுவுமே ஆகாரமே எதுவுமே எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன் நான். அந்த தண்ணியை அந்த பாட்டி கொடுத்த உடனே குடிக்கிறேன், நிறைய குடிக்கிறேன், கூட ஒரு சொம்பு வாங்கி குடிக்கிறேன், ரெண்டு சொம்பு தண்ணி குடிக்கிறேன். எங்கள் அப்பாவும் அம்மாவும் பார்த்து அப்படியே மிரண்டி பிரமிச்சு போயிருக்கிறாங்க. பாட்டி ஜெபம் பண்ணுறாங்க. ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு சொல்கிறாங்க, உங்கள் பையனுக்கு பூரண சுகமாயிடுச்சு, இனி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை, ஆண்டவர் சுகம் கொடுத்துருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியா? ஆமாம் அம்மா, அப்பாவும் அப்பாவும் பார்க்குறாங்களே, இவன் தண்ணியே குடிக்க இறங்காது உள்ள, ஆனால் ரெண்டு சொம்பு தண்ணி குடிக்கிறானே, அப்படியா? உடனே எங்கள் அம்மா கேட்குறாங்க பாட்டிக்கிட்ட, நாங்கள் இவனுக்கு என்ன ஆகாரம் கொடுக்குறோம்னு கேட்குறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, நீ உன் பிள்ளைக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறியோ அது எல்லாம் கொடுக்கலாம். அல்லேலூயா. வைத்தியர், நம்முடைய வைத்தியர் பெரியவர். பிரியமானவர்களே, அந்த வார்த்தையை கேட்ட உடனே எங்கள் அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். இது என்ன இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் வெறும் பச்சை தண்ணியை தானே ஜெபம் பண்ணி கொடுத்தீங்க. ஆமாம், எங்கள் வைத்தியர் அப்படித்தான், எங்கள் தேவன் அப்படிப்பட்ட வைத்தியர் தான். நீ என்ன நினைக்கிறியோ, நீ என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறியோ, நீ என்ன சாப்பிடுகிறாயோ, நீ வாயில் என்னெல்லாம் வச்சு சாப்பிட்ற அதெல்லாம் உன் பிள்ளை கொடு, பத்தியமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் ஜெபித்து விட்டு எங்கள் அப்பாவை அப்படியே ஒரு முறைப்பு முறைத்து பார்த்து விட்டு பாட்டி இறங்கி நடந்து போய்விட்டார்கள்.
காரியம் முடிந்து விட்டது. நான் பூரண சுகம் பெற்றேன். என்ன பல வர்க்கங்கள் என்னெல்லாம் உண்டோ எல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்தார். எல்லாம் கொடுத்து பத்து நாளிலே கட்டிலில் இருந்து இறங்கி நடக்கிற போல என்னை ஆண்டவர் பூரண சுகத்தை கொடுத்தார். ஒரு சொம்பு தண்ணீரே எத்தனை ஆயிரங்கள் செலவு. அப்போல்லாம் ஆயிரங்கள்லாம் ரொம்ப விலை கூடுன காசு. எத்தனை ஆயிரங்கள் செலவு பண்ணி ஒன்றுமே நடக்கலை. ஒரு சொம்பு தண்ணியில் அந்த சுகத்தை கொடுத்துட்டாரு. இது ஒரு பக்கம் ஒரே வேதனை. இப்போ என்ன பண்ணுகிறது என்று தெரியாத ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை எங்கள் அப்பா இருக்கிறார். இப்போது ஆண்டவர் ரொம்ப ஞானம் உள்ளவர், காரணகர்த்தர் அவர் தான். அதுவும் எல்லாவற்றிற்கும் ஒரு வழியை உண்டாக்கி, ஒரு அதற்குரிய ஒரு வழியை உண்டாக்கி அதை செய்வார் என்பதில் ஒரு பெரிய கிரியை செய்கிறதுல ஆண்டவர் பெரியவர். இப்பொழுது ராமநாடாரை திருப்பி கொண்டு வந்து ரட்சிப்புக்குள் வழி நடத்த வேண்டும். இதற்கு ஒரு காரணம் வேண்டும். மகனை சுகமாக்கியாச்சு. இப்போ இவன் இருந்தாலும் இவன் வரமாட்டான், நல்லா தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் பாட்டி மட்டும் வந்து ஜோம் பண்ணிட்டு போவாங்க. டெய்லி பாட்டி வருவாங்க, அவங்களுக்கு நோ அப்செக்ஷன். அவங்க வர்றதுக்கு மட்டும் அப்செக்ஷன் கிடையாது. வருவாங்க, ஜோம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் எங்கள் அப்பா வந்து சொல்ல மாட்டார், அப்படியே உட்காந்துருப்பார். முதல் படி அதுதான். இரண்டாவதாக கோயிலில் பயங்கரமான பூஜை ஆரம்பிக்கிறது. பத்து நாள் பூஜை. எங்கள் வீட்டு பக்கத்திலே கோயில். எங்கள் வீடுக்கும் அதுக்கும் ஒரு பதினஞ்சு அடி தூரம் இருக்கும். அதுதான் எங்கள் குடும்ப கோயில். அது ஒரு பயங்கரமான சாமி, அருளோடு இருக்கிற சாமி. அப்போது பயங்கரமாக நடக்கிறது பத்து நாள். அதில் எங்கள் பெரிய அண்ணன் தான் சாமி ஆடுவார். சாமி ஆடுவார். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு முப்பது கிடா, முப்பது ஆடு வெட்டுவாங்க ஒரு நாளைக்கு. பத்து நாளைக்கு என்றால் முந்நூறு ஆடுக்கு மேல் வெட்டப்படும். அப்போது இந்த மொத்த ரத்தத்தையும் அப்படி அதை பார்த்தாலே பயமாக இருக்கும் நமக்கு. அந்த நெஞ்சு அப்படியே பிளந்து, அந்த ஆட்டுக்கு நெஞ்சு அப்படியே வெட்டி பிளந்து அப்படியே கமுத்து கிடந்து அந்த சாத்தான் குடிக்கும். எங்கள் அண்ணன் தான் குடிப்பார். அதை நான் கண்ணால் பார்த்துருக்குறேன். அப்படி ஒரு ஒரு பயங்கரமான ஒரு கடவுள் அது. கடவுள் அது. அப்படி ஒரு குடும்பம். பத்து நாட்கள் நிறைவேறிவிட்டது. பத்து நாட்கள் பூஜை புரஸ்காரங்கள்லாம் முடிந்து ஊர் அமைதியாகிவிட்டது. எனக்கு என் கூட பிறந்தவர்கள் ஒரு அண்ணன், ரெண்டு அக்கா. எல்லாருமே என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பார்கள். என்னை விட ரொம்ப மிக பெரியவர்கள். என்னை விட எங்கள் அண்ணன்லாம் ரொம்ப பெரியவர், அக்காலும் ரொம்ப பெரியவர், நான் ரொம்ப சின்ன வயசு. அப்போ இப்போ எங்கள் அக்கா வந்து தோட்டத்துக்கு போகிறாங்க. எங்கள் சொந்த தோட்டத்தில் தோட்டத்துக்கு போயிட்டு தோட்டத்தில் மத்தியான வேளையில் பன்னெண்டு மணி வேளையில் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே மொத நம்ம ஊர்லெல்லாம் வட்டில் இருக்கும். வட்டிலில் தான் சாப்பாடு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த களி சோளக்களியை வச்சு கிணற்றுக்குள்ளே இறங்கி போய் கிணற்று நீரை அதில் ஊற்றி அந்த கிணற்று படிக்கட்டிலே உட்காந்து சாப்பிடுவார்கள். சாப்பிட்டுட்டு அங்கேயே கழுவிட்டு மேலே வந்துடுவாங்க. ஆனால் கிணற்றிலே இறங்கி, எங்கள் சொந்த கிணறு தான், எங்கள் கிணற்றிலே இறங்கி சாப்பிட போன எங்கள் அக்கா சாயங்காலம் போய் பார்த்தால் வீட்டுக்கு வரவில்லை என்று பார்த்தால் கிணற்றிலே பிணமாக கிடக்கிறார். ஒன்று போடவில்லை. எப்படி? நல்ல நீச்சல் தெரியும், நல்ல திடகாத்திரமான ஒரு உடம்பு அவளுக்கு, நல்ல ஆரோக்கியமான ஒரு பெண். எப்படி செத்தா தெரியவில்லை. எங்கள் அப்பா என்னெல்லாம் போய் கேட்டு பார்த்தார், ஒன்றும் நடக்கல. எப்படி செத்தா ஒரு வேலை யாரும் எப்படி தள்ளிட்டாங்களோ? இல்லை, யாரும் விரோதியே கிடையாது. சரி, ரொம்ப வியாகுலப்பட்டு போனார். ரெண்டாவது அடி ராமநாடாருக்கு முடிந்தது. யோசித்து யோசித்து பார்க்கிறார்கள், செத்த காரணம் தெரியவே இல்லை. பதினாறு கழிப்பாங்க ஊரில். எங்கள் அக்கா செத்ததுக்கு பதினாறு கழிக்கிறாங்க. பதினாறு கழிக்கிறது தானே நாளையிலே பதினாறு காலையிலே அந்த சடங்கெல்லாம் முடித்து விட்டு எங்கள் அண்ணன் தோட்டத்துக்கு போகிறார். அதே போல் பன்னிரெண்டு மணி வேளையிலே சாப்பாடு எடுத்துக்கொண்டு கிணத்துக்குள்ளே இறங்குகிறார். சாப்பாடு கிணத்து தோட்டத்தில் படிக்கட்டில் இருக்கிறது. எங்கள் அண்ணன் உள்ளே பணமாக கிடக்கிறார். அப்போ சாயங்காலம் வந்து பார்க்கும்போது இதே ரிசல்ட். என்ன என்ன தெரியலை. உடனே எங்கள் அப்பாவுக்கு கோபம் வந்து விட்டது. உடனே இப்போ சொல்லுகிறார், எங்கள் அண்ணன் தான் சாமி ஆடுறவர். அப்போ சொல்கிறாரு, ஏய் இது என்ன காரியம்னு தெரியல, நம்ம சாமியை கூப்பிடு, என்னன்னு கேட்டுடலாம் அப்படி என்று சொல்லி மேலக்காரனை கூப்பிட வரவழைத்து இப்பொழுது மேலே அடித்து அந்த சாமியை கூப்பிடுகிறார்கள். இப்போது சாமி வரப்போகுது. மும்முரமாக மேலதாளங்கள் அடிக்கப்படுகிறது. சாமி ஆடுகிறது, வருகிறது. எங்கள் அண்ணன் சாமி ஆடுறார். ஆடிட்டு அவர் சொன்ன பதில், எதுக்கு என் பிள்ளைலாம் செத்து போச்சுன்னு எங்கள் அப்பா கேட்குறாரு. அப்போ அந்த தேவர் அந்த விக்கிரகம் ஆடிக்கொண்டிருந்த எங்கள் அண்ணன் சொல்கிறான், நீ கொடுத்த இது எனக்கு பத்தாது, நீ கொடுத்த விருந்து எனக்கு பத்தலை. அதாவது ஒரு நாளைக்கு முப்பது ஆடு அடிக்கப்படுகிறது, இருந்தாலும் நீ கொடுத்த காவு எனக்கு பத்தலை அப்படின்னு சொல்லுது. அப்போ எங்கள் அப்பா என்ன சொல்கிறாரு, அதனால என் பிள்ளை ரெண்டையும் சாவு சாவடிச்சிட்டியா அப்படி என்று சொல்லி அந்த வார்த்தை அவருடைய மனதிலே கனமாகிவிட்டது. உடனே தானே இது தெய்வம் அல்ல. மனிதனுக்கு உதவுகிறது தான் தெய்வம், மனிதனை அழிக்கிறது தெய்வம் அல்ல. இது எப்படி நடக்கும்? நான் கொடுத்த கரும்பு, அதாவது கரும்புன்னு சொல்லுவாங்க, அந்த பலி கொடுக்கறது கரும்புன்னு சொல்லுவாங்க அவங்க பாசையில். நீ கொடுத்த கரும்பு எனக்கு பத்தாது, அதனால உன் பிள்ளைய எடுத்துக்கிட்டேன், அது பிள்ளைய எடுத்துக்கிட்டேன்னு சொல்லலை, நீ கொடுத்த கரும்பு எனக்கு பத்தலை அப்படின்னு சொன்ன உடனே ராமநாடார் புரிஞ்சுக்கிட்டாரு. கொடுத்த க காவு பத்தலை, நீ இந்த சாமி என் பிள்ளையருடைய காவு வந்துருச்சு, இது சாமி இல்லை என்று சொல்லி அவர் பித்து பிடித்தவர் போலாகிவிட்டார். பித்து பிடித்தவர் போல் ஆகி அப்பொழுது தானே என்ன பண்ணிவிட்டார், அப்படியே போய் வீட்டில் உட்கார்ந்தவர் வெளியே வரவில்லை. ரெண்டு மூன்று நாட்கள் உண்ணாமல் கொள்ளாமல் அவருடைய மனது ஒரு மாதிரி பைத்தியம் போல் உட்கார்ந்திருந்தார். இப்பொழுது என்ன செய்கிறது என்று தெரியவில்லை. பாட்டி வருகிறார்கள், அதே போல் வந்து ஜெபம் பண்ணுகிறார்கள். ஜெபம் பண்ண உடனே எங்கள் அப்பா வந்து வெளியே இருக்கிறார். என்ன என்ன முறைக்கிற, அநியாயமாக உன் ரெண்டு பிள்ளையும் கொன்னிட்டியாடா படுபாவி அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அப்பாவுக்கு இருந்து அப்படியே உடைஞ்சு போச்சு. ஓன்னு அழுதார். திரும்பவும் சொன்னாங்க, ரெண்டு பிள்ளையும் சாவடிச்சது நீ தான், ஒன்றாம் அந்த ரெண்டு பிள்ளைகளும் செத்துது, உன் கடைசி உன் சின்ன பையன் பிழைச்சது ஆண்டவரால் பிழைச்சான், நீ ரெண்டு பிள்ளையும் கொன்னது ஒன்றால் தான் உன் பிள்ளைங்க செத்தாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு அப்படியே மனம் நொறுங்கி போனவங்களா, நான் இப்போ என்ன பண்ண வேணும்னு கேட்டாங்க பாட்டிக்கிட்ட. நீ ஒன்றுமே பண்ண வேண்டாம், நீ அமைதியாக இரு, காலம் வரும், இப்பவும் நீ இப்படி போக முடியாது, இனி ஒரு காலம் வரும், இன்னும் உன்னை தேவனுக்கு உன்னை தெரிந்தெடுக்கவில்லை, இனி ஒரு காலம் வரும், இன்னும் உனக்கு டைம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது போது உனக்கு நீ திருந்தி வா. எங்கள் தேவன் உன்னை அறிந்து வருந்தி அழைப்பதில்லை, நீ வருந்தி அழைத்தால் தான் வருவார். நீ எப்பொழுது அவரை கூப்பிடுகிறாயோ, எப்பொழுது உன் வாயிலே அல்லேலிய சத்தம் கேட்கிறதோ அன்றைக்கு உன்னுடைய வீடு பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. காரியம் இப்படி இருக்கச்சிலே இவர் மூன்று நாளாச்சு, நாலு நாளாச்சு, ஏழு நாட்கள் ஒரு நாள் ஒன்றும் பண்ண முடியல. ஒரு நாள் விடிய காலம் கடப்பாரை எடுத்துட்டு போய் எதிரே இருந்த கோயில் இருந்த சிலைகளை எல்லாம் தாறுமாறாக உடைச்சு போட்டார். இது தெய்வமே இல்லை, பிள்ளையை காவு கொள்கிறது தெய்வமா? இது தெய்வம் இல்லை என்று அந்த சிலைகளை எல்லாம் உடைத்து தகர்த்து போட்டார். உடனே எல்லாரும் சொல்லிட்டாங்க, ராமநாடாருக்கு பைத்தியம் பிடிச்சிச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ஓரம் கட்டி அவரை யாருமே கேட்காமல் அப்படி அவரை ஓரம் கட்டி வைத்து விட்டார்கள். காரியம் எப்படி நடந்து, இது நடந்து பத்து நாட்களாகிவிட்டது.
எங்கள் அப்பா எந்த பக்கமும் போக முடியாமல் அப்படியே சுருண்டு போய் கிடக்கிறார். அப்படியே கம்பீரமாய் அருவாளை எடுத்துக்கொண்டு வீதியில் வருவார். வீதியில் வந்தால் யாரும் குறுக்க வரக்கூடாது, யாரும் வரமாட்டாங்க. ஒரு நாயோ பன்னியை வந்தால் கூட வெட்டி போட்டுருவார். அந்த மாதிரி விக்கிரம் உக்கிரமாய் வந்து கொண்டிருந்த மனிதன் சுருண்டு கிடந்தார் வீட்டிலே. பத்தாவது நாள் இவர்கள் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு தான் பைத்தியம் பிடிச்சி உடச்சி போட்டார், நம்ம அதை திரும்ப கட்டுவோம் அப்படி என்று சொல்லி திரும்பவும் அந்த சிலையை புதுப்பித்து திரும்பவும் அந்த விக்கிரகத்தை உண்டாக்கினார்கள். உண்டாக்கி அதற்கு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க கண் திறக்கிற ஒரு வேலை, அதாவது அந்த சாமி கண் திறப்பாங்க. கண் திறக்கிறது என்று சொல்லி ஒரு பூஜை நடக்கும். அந்த பூஜை வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்க போகிறது. ஆனால் ராமநாடாருக்கு இங்கே உள்ளுக்குள்ளே ஒரே வேதனை, எப்படி நான் உடைத்ததை இவங்க கட்டினார்கள். யாரும் இப்போ அவரை செட்டப் பண்ணலை. வெள்ளிக்கிழமை கண் திறக்க போகிறது. வெள்ளிக்கிழமை பன்னிரெண்டு மணிக்கு அந்த விக்கிரகத்தை கண் திறக்க போகிறார்கள். பூஜை வெள்ளிக்கிழமை காலையிலிருந்து பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. அன்று ஆண்டவருடைய கிரியை அன்றைக்கு நாங்கள் அன்று பார்த்தோம். பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. மும்முரமாக எல்லோரும் ஆடுகிறார்கள். எல்லாம் அந்த இதில் வந்தவர்கள் சாமி ஆடுகிறார்கள், நிறைய ஆடுகிறார்கள். கடைசியில் என்ன பண்ணுவார்கள் என்றால், ஒரு பெரிய குட்டம் இருக்கும். குட்டம்னு சொன்னால் நம்ம ஊரில் ஒரு பெரிய பாத்திரம். அந்த பாத்திரத்தில் தண்ணீர் கொதித்து கொண்டு இருக்கும். அதில் மஞ்சளை போட்டிருப்பார்கள். மஞ்சளாக இருக்கும் அந்த தண்ணீர். அந்த தண்ணீரை பட்டையை போட்டிருப்பாங்க. பட்டையெல்லாம் பனை ஓலை பட்டை. அந்த பட்டையில் அந்த சுடு தண்ணியை, கொதிக்கிற தண்ணியை அப்படியே எடுத்து குளிப்பான். அதுதான் கடைசியாக அந்த சுவாமி செய்கிற வேலை. ஆனால் எப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது பூஜை மும்முரமாக பன்னிரெண்டு மணி வேலையாகிவிட்டது. எப்பொழுது அவர் கண்ணு திறக்க போகிறார்கள், சாமி ஆடி அந்த தண்ணியை குடிக்க போகிறான். அவன் தண்ணியை குளிச்சுட்டான்னா சாமிக்கு திரும்பவும் சக்தி வந்துடுமா. பன்னிரெண்டு மணி கரெக்டாக. ஆனால் ராமநாடாருக்கு வீட்டுக்குள்ளே இருக்க முடியவில்லை. ஒன்று ஒரு பக்கம் சாத்தான் இருக்கிறான், ஒரு பக்கம் என் தேவனுடைய வல்லமை இருக்கிறது. யார் ஜெயிக்க போகிறார்கள்? பாட்டி ஒரு பக்கம் இருந்து எழுத்த வீட்டிலே ஒரு ஓரமாக இருந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, உம்முடைய வல்லமை காட்டும் ஆண்டவரே, நீர் கிரியை செய்யும் என்று ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். கரெக்டாக பன்னிரெண்டாவது பன்னிரெண்டு மணி வேளையிலே அந்த சாமி ஆடிக்கொண்டிருந்தவன் வந்து அந்த பானையில் இருக்கிற நீரை பட்டையிலே கோரி ஊற்றப் போகிறார். அப்பொழுது உள்ளே இருந்த எங்கள் அப்பா இருக்க முடியாமல் வெளியே வந்து நின்று அல்லேலூயா என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. திறக்காத வாய். அவர் அல்லேலூயா என்று சொன்ன மாத்திரமும் அதே நேரமும் இவன் அந்த க தண்ணியை கோரி அந்த வெந்நீரை கோரி தலையில் ஊற்றுகிற நேரமும் சரியாக இருந்தது. அப்படியே உடம்பெல்லாம் வெந்து அப்படியே உருகி கருகி போனான். எப்படி அந்த அல்லேலூயா என்ற வார்த்தை? அப்படி அந்த சாமியார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஐயோ வேண்டாம், அதோ இயேசுநாதர் இருக்கிறார்.
இயேசுநாதர் தான் நிற்கிறாரு, என்ன விட்டுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த வெந்து போன உடம்போடு துடித்து கொண்டு இருக்கிறான். கொட்டை அடித்தவனாக நிறுத்திட்டான். எல்லாம் அங்கே இங்கே ஓடி போயிட்டான், யாருமே இல்லை. சாமி ஆடினவங்க எல்லாம் வெந்து புழுமாய் துடித்து கொண்டிருக்கிறார். என்ன ஆச்சுன்னா அதோ அங்கே இயேசுநாதர் இருக்கிறாருன்னு சொல்கிறான். பேய்க்கு தெரியும், பேய்க்கு ஆண்டவர் எங்கே இருக்கிறார்னு பேய்க்கு தெரியும். அவன் ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிறவனாச்சே. அவன் சொல்கிறான், அவன் சொல்லுகிறது யாரை சொல்கிறான்? எங்கள் அப்பா அங்கே நின்று கொண்டு இருக்கிறார், அவரை பார்த்து சொல்கிறான். இயேசு அங்கே நிற்கிறார், ராமநாதர் பக்கத்தில் இயேசு இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறார். அவர் அல்லேலூயான்னு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். உடனே இவர் சுற்றி சுற்றி பார்க்கிறார். என்ன பார்த்தீங்கன்னா இயேசுன்னு சொல்கிறாரு, இது இப்படி டேய் பேய்க்கு பிறந்த பேர் அப்படிதான் சொல்லுவார் எல்லாருமே. நான் ராமநாடாண்டா, என் நான் சொன்ன ஒரு வார்த்தைக்கு அவ்வளவு சக்தி என்றால் ஆண்டவரே என்று அப்படியே அந்த மரியம்மா பாட்டி காலில் விழுந்தார் எங்கள் அப்பா. தேவன் அந்த வேளையிலே அவரை ரட்சித்தார். அதில் இருந்து ராமநாடார் என்ற பெயரை ராசையா நாடார் என்று மாற்றினார். உச்சி மாகாளி என்ற எங்கள் அம்மாவின் பெயரை புஷ்பம்மாள் என்று மாற்றினார். பெரிய கடாமீசையெல்லாம் வலித்து சுத்தமாக அழகாக அருமையாக சேவலாம் பண்ணி சுத்தமானார். கையில் அருவாள் இல்லை, கையில் ஒரு கொம்பு, தடுமாறாமல் இருப்ப நடப்பதற்காக ஒரு கொம்பை மட்டும் வைத்திருந்தார். அதை கூட நம்ம கேட்டோம்னா இது மோசேயின் கோல் என்று பலர் சொல்லுவார் படித்த பிறகு. ஆனால் அருமையாக படிப்பார். மகாபாரதம், கம்பராமாயணத்தை எல்லாம் பாடாமல் அப்படியே படிக்கிற ஒரு ஆள். அப்படி ஞானம் உள்ளவர். அந்த காலத்திலே பினாங்குக்கு போயிட்டு வந்தவர், பினாங்கன்னா சிங்கப்பூரா, அங்கே போயிட்டு வந்தவர், நல்ல ஞானம் உள்ள மனிதன். அப்படி இருந்தவர் கடைசியிலே ஆண்டவர் இப்படி அவரை மாற்றி கிறிஸ்துவுக்குள் கொண்டு வந்தார். அதிலிருந்து அவர் இயேசுவுக்காக எல் எப்படி அவர் இந்திலே அவ்வளோ பக்தி வைராக்கியமாக இருந்தாரோ அதே போல கிறிஸ்தவ வாழ்க்கையிலே சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவ்வளோ பக்தி வைரமாக்கிய வைராக்கியமாக இருந்தார். எங்கு சென்றாலும் என்னை கூட்டிக் கொண்டு போவார், அங்கே போய் அந்த சாட்சியை சொல்லுவார். அப்படி எல்லா ஜனங்களுக்கும் அதை போதனையாக சொல்லுவார். கர்த்தர் அவரை அவருடைய எழுபத்தி எட்டாவது எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒம்பது வயசு நினைக்கிறேன், நல்ல பூரண நல்ல சுகமாக இருக்கும்போது தான் கர்த்தர் அவரை எடுத்துக்கொண்டார். கர்த்தருக்குள் அவர் பிரவேசித்தார். என்னிடத்தில் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை அவர். ஆனால் அவர் எப்பவும் இருபத்தி நாலு மணி நேரம் குடித்து கொண்டு தான் இருப்பார். அவர் கடைசி அவர் சொன்ன வார்த்தை, மக்களே என்ன வேணாலும் பண்ணியா, தண்ணி மட்டும் அடிக்காத மக்களே அப்படின்னு சொன்னார்.
என்னுடைய அப்பாவின் வார்த்தை எனக்கு அப்படியே இருக்கிறது. நான் எத்தனையோ குடியாரர்களுக்கு ஊற்றி கொடுக்கிற வேலை செய்திருக்கிறேன். நான் சாராயத்தை ஊற்றி கொடுக்கிற வேலை கூட செய்திருக்கிறேன். இருந்தாலும் நான் அதை தொட்டு பார்த்ததே இல்லை, அதை ருசித்து பார்த்ததே இல்லை. இது என்னுடைய பெருமை இல்லை. என்னுடைய அப்பா யார் எப்படி ஒரு எண்ணத்தை என்மேல் வைத்திருந்தாரோ அதை காப்பாற்ற வேண்டும் என்ற ம எனக்கு இருந்த மன உறுதி, என்னுடைய அப்பாவுக்கு என்மேல் இருந்த நம்பிக்கை என்னை இதுவரைக்கும் தேவன் என்னை காப்பாற்றி வருகிறார். அதுக்காக கர்த்தருக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். இந்த சாட்சி எங்கள் நாங்கள் அதிலிருந்து இங்கே வந்த சாட்சி சாட்சி சொல்ல வேண்டும் என்றால் நிறைய சாட்சிகள் இருக்கிறது. அதை இதோடு முடித்துக் கொள்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.